Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு ஆஃபர் சேல் கலெக்ஷன் தான், ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். ஸோ இந்த சேலுக்கு நான் உங்களுக்கு kota cotton sarees collection தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோக்காக மூணே மூணு சாரீ மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப லிமிடெட் பீசஸ் தான். ஒரு சூப்பரான டிசைன் பேட்டர்னில் இருக்குது. கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். சாரியில் நமக்கு கலம்கரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு அந்த லோட்டஸ் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான design pattern, trending design pattern. இந்த டிசைன் பார்த்திங்க அப்படின்னா இப்போ பூனம் சாரீஸ்ல எல்லாமும் வர ஆரம்பிச்சிடுச்சு. பட் இது வந்து உங்களுக்கு கோட்டா காட்டன் மெட்டீரியல் ஃபேப்ரிக் வந்து கோட்டா காட்டன் ஒரு நெட்டட் டைப்பில் தான் இருக்கும். ரொம்பவுமே லைட் வெயிட் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு க்ளோஸ் வியூவில் பார்க்கும்போது தெரியும். பார்டர் வந்து கொஞ்சம் பிக் சைஸில் தான் இருக்கும். கீழ் பார்டர் இது. ஸோ பார்டர்லேயே பார்த்திங்க அப்படின்னா குதிரை டிசைனும் பீகாக் டிசைனும் கொடுத்துருப்பாங்க. ஹார்ஸ் டிசைனும் பீகாக்கும். ஸோ சாரீ ஃபுல் வியூ நமக்கு இந்த மாதிரி லோட்டஸ் அண்ட் லீஃப் டிசைன் தான் வந்துடும், ஒரு கலம்கரி டிசைன் பேட்டர்னில். சாரீ கலர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு onion pink with violet colour. ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன். சாரீ ஃபுல்லாக நமக்கு ஆனியன் பிங்க்கில் இருக்கும். முந்தி பார்த்துக்கோங்க. தென் ப்ளவுஸ் வந்து இந்த பிளெயின் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்துடும். பார்டருக்கு, அதாவது ஸ்லீவுக்கு அந்த பார்டர் உங்களுக்கு வந்துடும். ஸோ ரொம்ப சூப்பரான டிசைன் பேட்டர்ன் அண்ட் மெட்டீரியலில் நான் கொண்டு வந்திருக்கேன். கோட்டா காட்டன் நெட்டு டைப்பில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கோட்டா காட்டன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் தெரியாது உங்களுக்கு. ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகான ஒரு சாரீஸ் கலெக்ஷன். ஸோ க்ளோஸ் வியூவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நெட்டட் டைப்பில் தான் இருக்கக்கூடிய சாரீ இது. ஸோ இந்த சாரியை நம்ம சேனலில் ஃபைவ் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுக்கு நம்ம சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஆஃபர் சேலாக நான் உங்களுக்கு கொடுக்க price five fifty free shipping. ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த சாரியை அழகாக வாங்கிக்கலாம். மூணே மூணு கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து நீங்கள் ஆனியன் பிங்க்கு, இது வந்து லைட் பர்பிள் கலர். ஸோ ரெண்டு கலருமே கொஞ்சம் வேரி ஆகும். பட் பார்டர் வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா சேமாக தான் இருக்கும். அந்த சாரியோட கலர் அப்படின்றது டிஃபர் ஆகும். ஃபஸ்ட்டு சாரீ நம்பர் ஒன் வந்து ஆனியன் பிங்க், இது வந்து ஒரு பர்பிள் கலர் ஷேடு. ரொம்ப சூப்பரான டிசைன் பேட்டர்னுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைவ் ஃபிஃப்டி அப்படின்றது உண்மையிலுமே ரொம்ப சூப்பரான ப்ரைஸு. இதெல்லாம் வந்து செவன் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு கோட்டா காட்டன் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சேனலில் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் இப்போ நியூ இயர் சேலாக நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஒரு அழகான டிசைன் பேட்டர்ன். நெக்ஸ்ட் கலர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல க்ரீன் கலர், பாட்டில் க்ரீன். இதுவுமே அழகாக இருந்துச்சுங்க. ஒரு பேல் க்ரீனுக்கு dark green colour, green with green. So இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். அதாவது ஒரே கலரு, பட் ஆனால் டிஃப்ரெண்ட் ஷேடில் நமக்கு இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். க்ரீனுக்கு க்ரீனே பார்டர் நமக்கு ஆப்போசிட் கலர், பட் ஆனால் அழகாக இருக்கும் அது நீங்கள் வியர் பண்ணும்போது. ஸோ சாரியோட பார்டர் நமக்கு சேமாக தான் வந்துடும். மேல் பார்டர் வந்து உங்களுக்கு ஸ்மால் சைஸில் தான் இருக்கும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு lotus and leaf design. Normal wash பண்ணிக்கலாம் நீங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ கம்மி பட்ஜெட்டில் நான் கொண்டு வந்திருக்கேன். ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்றது உண்மையாலுமே ஒரு அழகான ப்ரைஸ் தான் இந்த அழகான சாரீக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மி பீசஸ் தான். அதாவது மூணே மூணு சாரீ தான் இந்த டிசைன் பேட்டர்னில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அதான் கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஸோ உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.